வணக்கம் நண்பர்களே. ஜூலை இருபத்தாறாம் தேதி பிரான்சின் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இதன் முதற்கட்டமாக ஒலிம்பிக் தீபம் கிரீஸ் நாட்டிலிருந்து தற்பொழுது, அதாவது கடந்த வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி பிரான்சுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த ஒலிம்பிக் தீபம் பிரான்சில் உள்ள நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நகரங்களுக்கூடாக பவனி வர இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு பவனி வருகின்ற இந்த ஒலிம்பிக் தீபத்தினை கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் சுமந்து கொண்டு செல்வார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த முறை இந்த ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றிச் செல்வதற்கான வாய்ப்பு ஈழத்தமிழரான தர்சன் செல்வராஜா அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. யார் இந்த தர்சன் செல்வராஜா? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபொழுது நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்தான் இந்த தர்சன் செல்வராஜா. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரான்சின் தலைநகர் பாரிஸுக்கு சென்ற இவர் இத்தாலி நாட்டுக்கு சொந்தமான வெதுப்பகம் ஒன்றில் பணியாற்றியிருக்கின்றார். இங்கு பணியாற்றிய பொழுது பெறப்பட்ட அனுபவத்தினை கொண்டு சொந்தமாக பேக்கரி தொழிலொன்றினை பிரான்சின் தலைநகர் பாரிஸில் ஆரம்பித்திருந்தார். பொதுவாக பிரான்சின் தலைநகர் பாரிஸில் ஆண்டுதோறும் சிறந்த பேக்கரிகளுக்கான பரிசு வழங்கப்படுவது வழமையாக இருந்திருக்கின்றது. இந்த பின்னணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறந்த வெதுப்பக பான் உற்பத்தியினை மேற்கொள்கின்ற ஒரு வெதுப்பகமாக தர்சனுடைய வெதுப்பகம் பிரான்ஸ் அரசாங்கத்தினால் தேர்வு செய்யப்பட்டிருந்தது. அத்துடன் பிரான்சின் ஜனாதிபதியினுடைய மாளிகைக்கு பான்களை விநியோகிக்கின்ற உரிமமும் இவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஈழத்தமிழராக நாங்கள் பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயமாக இது அப்பொழுது ஈழத்தமிழர்களால் பார்க்கப்பட்டது. இந்த பின்னணியில் தான் ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றுவதற்கான வாய்ப்பு தற்பொழுது தர்சன் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஈழத்தமிழராக நாங்களும் தர்சனுக்கு வழங்கப்பட்ட இந்த கௌரவத்திற்காக ஒரு நிமிடம் தலை சாய்த்துக் கொள்ளலாம். மீண்டும் இன்னுமோர் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.